வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சியிலிருந்து மதுரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை துவரங்குறிச்சியில் தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை மரமாக போட்டிருக்காங்க. ஃபுல்லாக அருமையான நாட்டு மரம், நல்லா அருமையாக காய்ப்பு திறன் உள்ள மரமாக போட்டிருக்காங்கங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு ஒன்று பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கருங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆழ்துளை கிணறு இருக்குங்க. ஒரு கிர கிணறு ஒன்று இருக்குது. இலவச மின்சாரத்துடன் நல்ல அருமையான நீர் பிடிப்பான பகுதிங்க. நல்லா தண்ணி ஃபுல்லாக இருக்குது. நல்லா பசுமையான பகுதி. இடத்த சுற்றி ஃபுல்லாகவே விவசாயம்ங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான ஒரு இடம்ங்க. தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நமக்கு வேறு எங்கேயும் இடம் தேவைனாலும் சொல்லுங்கள். இந்த நம்ம நாங்கள் விலை குறைவாக நல்ல இடமா எடு எடுத்து தரோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் சரி, ஏற்கனவே பார்த்தவங்களும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். ரெண்டாவது, நாங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக வந்து கிடைக்கும். இதுக்கு கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு இருபத்தேழு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரடியாக உட்காந்தோம்னா இன்னும் விலை குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.